ஹாய் விவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் என்ன செஞ்சு காமிக்க போகிறேன்னா, உங்களுக்கு முருங்கைக்காய் சீசன். முருங்கைக்காய் சீசனில் இந்த மாதிரி நீங்கள் தொக்கு செஞ்சு பாருங்கள், சூப்பராக சுவையாக இருக்கும். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு 6-7 முருங்கைக்காய் எடுத்துக்கிறேன், மூணே மூணு கத்திரிக்காய், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஆஃப் பாயில் வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு சேர்க்க தேவையான பொருள் வந்து 2 தக்காளி, 2 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, அதுக்கப்புறம் 2 பல் பூண்டு, 1 பவுண்டு இஞ்சி. இது மட்டும்தாங்க இதுக்கு தேவை. அதுக்கப்புறம் கூட மாங்காய் கிடச்சதுன்னா மாங்காய் சேர்த்து பொடியாக நறுக்கி இதோடு சேர்த்துக்கங்க. ஏன்னா மாங்காய் சீசன் இருந்தால் நீங்கள் வாங்கி போடுங்க, இப்போ சீசன் தான். அதோட அரைக்கிறதுக்கு நான் தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காயோட கொஞ்சோண்டு கசகசா சேர்த்துக்கலாம். கசகசா, அதுக்கப்புறம் சோம்பு, ஒரே ஒரு வரமிளகா, இதை மட்டும் வச்சு நைஸாக அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைச்சிக்கோங்க. அந்த பக்கம் முருங்கைக்காய் வேகுது. அது வேகிறதுக்குள்ளே நாங்கள் இதை அரைச்சி வச்சுருவோம். தனியாக நைஸாக கெட்டியாக அரைச்சி வச்சுக்கலாம். கெட்டியாக அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பேஸ்ட்டு நல்லா இருக்கும். ஏன்னா தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வைங்க, தொக்குங்கிறனால. இதில் போடுற ஒரு தக்காளியே எடுத்து கூட நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், முருங்கைக்காய் இந்த அளவு வெந்துருச்சு. அதுக்குள்ளே கத்திரிக்காயும் இந்த அளவு வெந்துருச்சு. இந்த அளவு வேக வச்சா போதும். இந்த பேஸ்ட்டோடு நான் தக்காளி ஒரு தக்காளி சொன்ன 2 தக்காளியில் ஒரு தக்காளி சேர்த்து நான் அரைச்சிருக்கேன். தண்ணி சேர்க்கக்கூடாதுங்கிறதுனால அந்த தண்ணி சத்தே போதும். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்குவோம். ஃபஸ்ட்டு முருங்கைக்காய் தனியாக எடுத்து அதில் உள்ள சதப்பற்றை மட்டும் எடுத்து நல்லா கத்திரிக்காயோடு சேர்த்து மேஷ் பண்ணி வச்சுக்குவோம். மற்றபடி இந்த பக்கம் காய்கறி எல்லாத்தையும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். வெங்காயம், மாங்காய் கூட உங்களுக்கு தோலெல்லாம் எடுத்துட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வானலில் வந்து குக்கரை வச்சுட்டு எண்ணெயை போட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கிடுவோம். பொன்னிறமாக வதக்குனதுக்கப்புறம் கூட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து அதையும் வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதங்கி வரும்போது உப்பையும் சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்து வதக்கிட்டு கொஞ்சம் மிளகாத்தூள், மல்லித்தூள் இதை மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். அப்புறம் மாங்காயும் சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்குவோம். பெரட்டினதுக்கப்புறம் நீங்கள் மேஷ் பண்ணி வச்ச காய் முருங்கைக்கீரை சதை, அதுக்கப்புறம் கத்திரிக்காய், இது ரெண்டையும் சேர்த்து இதோடு சேர்த்து நல்லா வதக்கி அரைச்ச விழுதையும் சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி முருங்கைக்காய் வேக வச்சோம் பாருங்கள், அந்த தண்ணியை இதில் ஊற்றிடுவோம். முருங்கைக்காய் சதையை தனியாக எடுத்துகிட்டு அந்த வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் ஆக்காமல் அதையே சேர்த்து மிக்சி கழுவி இதை ஊற்றி குக்கர் லிட்டை போட்டு மூடி வச்சு ஒரே ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தாலே போதும். சூப்பரான சுவையான முருங்கைக்காய் கத்திரிக்காய் மாங்காய் தொக்கு ரெடி ஆயிரும். இது ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ குக்கரை லிட்டை போட்டு மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா சூப்பராக சுவையாக முருங்கைக்காய் மாங்காய் கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிரும். இதை வந்து சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது உங்களுக்கு டேஸ்ட்டு இன்னும் அருமையாக இருக்கும். ஃபஸ்ட் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.